TNPSC-இன் மெகா அறிவிப்பு, 1,15,700 வரை சம்பளம். பட்டதாரிகளுக்கு காத்திருக்கும் நிரந்தர அரசு வேலைகள், மிஸ் பண்ணாதீங்க. TNPSC government job alert. TNPSC-யில் 32 உதவி அலுவலர், உதவியாளர் பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சம்பளம் 1,15,700 வரை. தகுதியானவர்கள் நவம்பர் 5க்குள் விண்ணப்பிக்கலாம். tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையம் தற்போது காலியாக உள்ள அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் மற்றும் அசிஸ்டன்ட் பணியிடங்களுக்கு நிரப்ப புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மொத்தம் 32 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த அரசு வேலைவாய்ப்புக்கு தேர்ந்தெடுக்கப்படுவோர் tamilnadu-வில் பணியமர்த்தப்படுவார்கள். விண்ணப்ப பதிவு அக்டோபர் 7, 2025 அன்று தொடங்கி நவம்பர் 5, 2025 அன்று நிறைவடைகிறது. ஆர்வமுள்ள மற்றும் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் உடனடியாக ஆன்லைனில் விண்ணப்பிக்க தொடங்கலாம். இந்த அறிவிப்பின் கீழ் நான்கு விதமான பதவிகள் நிரப்பப்படுகின்றன. சம்பளம் மற்றும் காலி பணியிட விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் செக்ரட்டரியேட் பதவிக்கு 22 காலி பணியிடங்களும் 37,400 முதல் ரூபாய் 1,15,700 வரை சம்பளமும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் ஃபைனான்ஸ் பதவிக்கு 3 காலி பணியிடங்களும் 36,400 முதல் 1,15,700 வரை சம்பளமும் வழங்கப்படுகிறது. அசிஸ்டன்ட் செக்ரட்டரியேட் பதவிக்கு 5 காலி பணியிடமும் 20,000 முதல் 63,600 வரை சம்பளமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அசிஸ்டன்ட் ஃபைனான்ஸ் பதவிக்கு 2 காலி பணியிடங்களும் 20,000 முதல் 63,600 வரை சம்பளமும் வழங்கப்பட உள்ளது. அனுபவம் உள்ளவர்கள் இது ஒரு அரிய வாய்ப்பாகவும். விண்ணப்பதாரர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க குறிப்பிட்ட கல்வித் தகுதிகளுடன் சில பதவிகளுக்கு அனுபவம் தேவைப்படுகிறது. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் இளங்கலை பட்டம் மற்றும் ஜூனியர் அசிஸ்டன்ட் அல்லது அசிஸ்டன்ட் பதவிகளில் குறைந்தது 5 ஆண்டுகள் வரை அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் வணிகவியல் அல்லது பொருளாதாரம் அல்லது புள்ளியியல் ஆகியவற்றில் இளங்கலை பட்டம் மற்றும் tamilnadu அமைச்சு பணி அல்லது நீதித்துறை அமைச்சு பணியில் அசிஸ்டன்ட் பதவியில் குறைந்தது 5 ஆண்டுகள் பணி அனுபவம் தேவை. அசிஸ்டன்ட் இளங்கலை பட்டம் மற்றும் பட்டம் பெற்ற பிறகு ஜூனியர் அசிஸ்டன்ட் அல்லது அசிஸ்டன்ட் பதவிகளில் குறைந்தது 3 ஆண்டுகள் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அசிஸ்டன்ட் வணிகவியல், பொருளாதாரம் அல்லது புள்ளியியல் ஆகியவற்றில் இளங்கலை பட்டம் மற்றும் ஜூனியர் அசிஸ்டன்ட் அல்லது அசிஸ்டன்ட் பதவிகளில் குறைந்தது 3 ஆண்டுகள் பணி அனுபவம் தேவை. வயது வரம்பை பொறுத்தவரை பொதுப்பிரிவினர் உட்பட சில பிரிவுகளுக்கு பணியில் தன்மைக்கேற்ப 30 முதல் 40 வயது வரை அதிகபட்ச வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை சரிபார்க்கவும். விண்ணப்ப கட்டணம் ஒரு முறை பதிவு கட்டணம் 150 ரூபாய் மற்றும் தேர்வு கட்டணம் 100 ஆகும். இருப்பினும் மாற்றுத்திறனாளிகள், SC, ST மற்றும் ஆதரவற்ற விதவைகள் போன்றவருக்கு தேர்வு கட்டணம் முழு விலக்கு அளிக்கப்பட்டது. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 2 இலவச வாய்ப்புகளும், BCM, BC, MBC R DC பிரிவினருக்கு 3 இலவச வாய்ப்புகளும் வழங்கப்படுகின்றன. விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தேர்வானது தாள் 1 மற்றும் தாள் 2 என இரு பிரிவுகளாக நடைபெறும். எழுத்துத் தேர்வில் தகுதி பெறுவோருக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும். TNPSC உதவியாளர் மற்றும் உதவி அலுவலர் பணிக்கான முக்கிய தேதிகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி 7/10/2025 ஆகவும் விண்ணப்பிக்க கடைசி தேதி 5/11/2025 ஆகவும் உள்ளது. தேர்வு நடைபெறும் தேதி 21/12/2025 அன்று. தாள் 1 காலை 9:30 AM முதல் 12:30 PM வரை நடைபெறும். தாள் 2 மதியம் 2:30 PM முதல் 5:30 PM வரை நடைபெறும். தகுதியான விண்ணப்பர்கள் https://tnpsc.government.in/ என்ற அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் மட்டுமே ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்கும் முன் அனைத்து தகுதி நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்கிறீர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியம்.